வந்திருந்த அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அத்தோடு நேற்று நடந்த ஒரு துயர சம்பவம், என் நண்பராக என்னோடு இணைந்து நடித்த என் அருமை தம்பி ரித்திஷோடைய மரணம் என்னை மிகவும் பாதித்தது. அதை பற்றி நான் பின்னர் பேசுகிறேன். அவரோடு அந்த பாதிப்பு என்ன என்பதை நான் பின்னர் பேசுகிறேன். இந்த அழைப்பு ஒரு அவசர அழைப்பு தான். இதை தயவு செய்து ஊடக நண்பர்களாகிய நீங்கள் உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மக்களிடம் கொண்டு சேர்த்து இந்த ஒரு எளிய மனிதனை, இந்த ஒரு சாதாரண மனிதனை, ஒரு புழுவாக நினைக்கிற ஒரு மனிதனை என்று வைத்துக் கொள்ளுங்கள். நான் ஒரு பெரிய மனிதன் கிடையாது, என்னிடம் பணம் இல்லை, பலம் இல்லை. ஆனால் நான் சார்ந்த ஒரு கட்சியில் இணைந்து என் கோடிக்கணக்கான வருமானத்தை இழந்து மக்களுக்கான உழைத்து எந்த பலனையும் அனுபவிக்காமல் ஒரு நல்ல அரசியல்வாதியாக மட்டுமே இருக்க வேண்டும் என்று நினைத்த நான் என்னை ஒரு மிக சாதாரண மனிதனாக நான் சென்ற முறை கேட்ட பல கேள்விகளுக்கு நேற்று வந்திருந்த பாரத பிரதமர் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற 2 பேர், 2 கட்சிகள் சரியான விடை தமிழக மக்களுக்கு கிடைக்கவில்லை என்கிற தகவல் கிடைத்திருக்கிறது. எந்த தகவலும் இல்லை. நாம் வைத்த தமிழ்நாட்டு மக்களுடைய டிமாண்ட்ஸ் எந்த தகவலும் இல்லாத நிலையிலே அது ஸ்டெர்லைட் ஆலையில் ஆரம்பித்து, மீத்தேனில் ஆரம்பித்து, இங்கே கேஸ் எடுக்கிற பிரச்சனை வரை, இங்கே தமிழகத்தில் இருக்கிற நீட் பிரச்சனை வரை, இங்கே தமிழகத்தில் இருக்கிற அந்த 7 பேருடைய விடுதலை சம்பந்தப்பட்ட விஷயம் வரை எந்த உறுதிமொழியும் தரவில்லை. அதற்கான உத்தரவாதத்தை இவர்கள் பெற்றும் தரவில்லை. இந்த கூட்டணி கட்சிகள் பெற்றும் தரவில்லை. அதனால் தயவு செய்து நான் இந்த முறை தமிழ்நாட்டின் மீது அக்கறை உள்ள ஒரு மனிதனாக என்னை வாழ வைத்த, வளர்த்தெடுத்த இந்த தமிழக மக்களுக்காக ஏதேனும் ஒன்றை செய்ய வேண்டும் என்றுதான் நான் அம்மாவின் கட்சியில் இணைந்து நான் பணியாற்றியவன். இப்பொழுதும் நான் அம்மாவின் ஆன்மாவாக, அவருடைய ஆன்மாவாகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். தயவு செய்து எனக்கு வாக்களியுங்கள், நாங்கள் உங்களுக்கு அனைத்தையும் செய்வோம் என்று கேட்கிற அந்த வார்த்தையை தவிர்த்து வாக்களிக்க மாட்டோம், செய்து முடியுங்கள், வாக்களிக்கிறோம் என்ற அந்த வார்த்தை தமிழ்நாட்டு மக்களிடம் வர வேண்டும். அது விவசாயிகள் உட்பட, மீத்தேன், அங்கே மீத்தேன் எடுக்கிற அந்த டெல்டா பகுதி உட்பட, அங்கே செல்ல சாலை உட்பட அனைத்துமே மத்திய அரசு தான் இருக்கிறது, எங்கள் கையில் ஒன்றுமே இல்லை என்று சொல்கிறார்கள். நீட் பிரச்சனையும் அதுதான். இங்கே ஏழை மக்கள் நீட் பிரச்சனையால் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 3.5-4 லட்சம் மாணவி மாணவர்கள் எழுதுகிற அந்த +2 பரீட்சை. ஆனால் மெடிக்கல் சீட் என்பது 3100 தான் இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருப்பது வெறும் 3100 தான். இந்த 3100க்காக 3.5-4 லட்சம் பேரை நீங்கள் நல்லா படிக்க போகிறோம், நீங்கள் இதை படிங்க, சிலபஸை மாத்துறோம்னு சொல்கிற ஒரு திட்டம் எனக்கு புரியவில்லை. நீட்டிலே ஒன்றை மறந்துவிட்டோம். தங்கை அனிதா மட்டும் நம் கவனத்துக்கு வருகிறார். இறந்த அனிதாவை பற்றி பேசுகிறோம். ஆனால் இன்னொரு தங்கையும் இருக்கிறார், பிரதீபா என்கிற ஒரு தங்கை.
செஞ்சியை சார்ந்தவர். அவர் நிலைமை இன்னும் கொடுமை. எப்படி என்று சொன்னால், அவர் நீட் படித்து நீட்டிலே வெற்றி பெற்று ஜெயித்து விட்டார். ஆனால் குறைவான மதிப்பெண் வாங்கிய காரணத்தால் அவர் மீண்டும் பணம் கட்ட வேண்டும் என்ற எல்கைக்கு தள்ளப்படுகிறார். அப்புறம் எதற்கு நீட்டு? மீண்டும் முயற்சி செய்கிறார். இன்னும் அதிக மார்க் வாங்கினா நமக்கு நல்ல சீட்டு கிடைக்கும்னு படிக்கிறாங்க, தோத்து போறாங்க, மரணம் அடைந்து விடுகிறார். அந்த தங்கையை நாம் மறந்து விட்டோம், பிரதீபா என்கிற தங்கை. எத்தனை பேரை பலி கொடுக்க போகிறோம்? தயவு செய்து நீட்டை நீங்கள் முடிவு செய்யுங்கள். அல்லது கேட்கவில்லை. நேற்று PS Goyal சொல்கிறார், தமிழ்நாடு அரசு கேட்கவில்லை என்று. அம்மா கேட்காதவரா? உயிரோடு இருந்தவரை கேட்டார். தங்கை அனிதாவுக்கு நல்ல தீர்ப்பு கிடைத்திருக்கும் அம்மா உயிரோடு இருந்திருந்தார். அது நடக்காமல் போயிருக்கிறது. அதே போல செல்லு சாலையாகட்டும், அனைத்துமே அங்கிருந்து தான் வர வேண்டும், சமிக்கை மத்தியிலிருந்து தான் வர வேண்டும் என்று சொன்னால் அதை முடிவெடுக்க வேண்டிய கட்டாயம் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் என் புதிய வாக்காளர்களுக்கும் இருக்கிறது. அதனால் நான் வாக்கு கேட்கப் போகிறேன். இந்த முறை நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று தயவு செய்து உங்கள் வீட்டு பிள்ளையாக நான் பல முறை தமிழகம் முழுக்க சுற்றி பல சகோதரிகளை, என் தங்கைமார்களை, என் தம்பிமார்களை, என் மூத்தவர்களை, என் தகப்பன் போன்றவர்களை, தாயார் போன்றவர்களை சந்தித்திருக்கிறேன். உங்களை நான் கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக, அம்மாவின் ஆன்மாவாக கேட்கிறேன். இந்த முறை நீங்கள் அனைவருமே நோட்டாவுக்கு வாக்களிக்க வேண்டும். மொத்தமாக வெட்கப்பட வேண்டும் அனைத்து அரசியல் கட்சிகளும். நோட்டாவுக்கு எங்களை விட அதிக வாக்கு வந்திருக்கிறது, என்னை விட அதிக வாக்கு வந்திருக்கிறது என்று ஒவ்வொருவரும் தலைகுனிய வேண்டும். நீங்கள் செய்து முடியுங்கள், அப்புறம் பிறகு நாங்கள் வாக்களிக்கிறோம். Nota என்பது சரியான வழி, அது சரியான விதிமுறையா என்று கேட்டால் ஆம். நீ 110 ஓட்டில் கூட ஜெயிச்சுட்டு போ. ஒருவர் 100 வாங்கட்டும், ஒருவர் 110 வாங்கட்டும். 110 வாங்கியவரை வெற்றி பெற்றவர் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துவிடும். ஆனால் தேர்தல் ஆணையம் திரும்பி பார்க்க வேண்டும், எதற்காக Nota இவ்வளவு வந்திருக்கிறது தமிழகத்தில், தமிழ்நாடு அரசு எதற்காக இவ்வளவு Nota வந்திருக்கிறது என்ற எண்ணிக்கையை பார்க்க வேண்டும். அப்போதுதான் நம் மீது, தமிழ்நாட்டு மக்கள் மீது தொடவே, தமிழ்நாட்டு மக்களை தொட்டு பார்க்கவே அஞ்சக்கூடிய மத்திய அரசு அமைய வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஏனென்று சொன்னால், தயவு செய்து இந்த 7 பேருடைய விடுதலையிலே சம்பந்தப்பட்டிருக்கிற திரு பேரறிவாளனுடைய தாயார் அற்புத அம்மாளுக்கு என் அன்பு வேண்டுகோள், இந்த பிரச்சாரத்தை நீங்களும் மேற்கொள்ளுங்கள். இன்னும் 2 தினம் இருக்கிறது, நாளை மாலை வரை இருக்கிறது என்னுடைய பிரச்சாரம். நான் நாளை இன்றையிலிருந்தே நான் பேசப் போகிறேன். என்ன பேசிவிட்டேன் அனைவரிடம். ஒரு வாக்கு கூட தவறாமல் நோட்டாவுக்கு தேர்தல் ஆணைய விதிப்படி தேர்தல் ஆணையம் தந்திருக்கிற ஒரு வாய்ப்பை, நமக்கு தந்திருக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் எங்களை ஜெயிக்க வையுங்கள் என்று சொல்லுகிறார். யார்? அன்புமணி ராமதாஸ். 7 பேர் நாங்கள் நிறுத்தி இருக்கிறோம். இந்த 7 பேர் ஜெயித்தால்தான் அந்த 7 பேர் விடுதலை ஆவார்கள் என்று சொல்லுகிறார். நேற்று பிரதமர் வந்தார், ஏன் ஒரு வாக்குறுதி கேட்டு தரக்கூடாது, ஏன் தந்திருக்க கூடாது என்பது என்னுடைய வார்த்தையாக இருக்கிறது, கேள்வியாக இருக்கிறது. அப்ப வெற்றி பெற்று நாங்கள் அனுப்புவோம், நீங்க 5 வருஷம் எங்களை வந்து நீங்க சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, இல்லை நாங்கள் போராடுறோம் பாருங்க, வாசல்ல உட்காடுறோம் பாருங்க, நாங்கள் வந்து பார்லிமெண்ட்டுக்குள்ள போல பாருங்க. இதெல்லாம் இனி வேண்டாம், வாக்களிக்க மாட்டோம். எங்களுடைய அனைத்து எங்களுடைய கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தாருங்கள், பிறகு நாங்கள் வாக்களிக்கிறோம் என்ற முடிவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் வர வேண்டும். நான் தயவு செய்து ஒரு புதிய கட்சிக்கு வாக்கு போடுகிறோம் என்று சொல்லி அது அவருடைய பலமாக காட்டி விடுவார்கள். இது எங்களுக்கு மக்கள் எங்களை அங்கீகாரம் தந்து விட்டார்கள் என்று காட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் சொல்லுகிறேன், யாருக்கும் வாக்களிக்காமல் நீங்கள் கட்சிக்காரங்க முடிஞ்சால் கட்சிக்காரங்களை ஓட்டு போட்டு போட்டோம். ஆனால் நாம் தமிழ்நாட்டு மக்கள் செய்ய வேண்டியது முழுமையாக புது வாக்காளர்கள் எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்று சொன்னால், நாங்கள் பாதிக்கிறோம் என்று சொன்னால் நோட்டாவுக்கு வாக்களித்து நம் பலத்தை ஒருமித்த குரலாக காட்ட வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. நான் உங்கள் வேட்பாளன் நோட்டாவுக்கு வாக்களிக்கின்ற அன்போடு கேட்கிறேன். நன்றி.
சார், நோட்டாவுக்கு வாக்களித்த வெற்றி தோல்வி எப்படி சார் வேட்பாளர் தெரியும்?
யாருங்க எப்படி தான் சொன்ன, இப்ப திரும்ப அதே கேள்வியை கேட்குறீங்க.
என்ன என்ன பிரோஜனம் நோட்டாவுக்கு வாக்களித்தா? இப்படி ஒரு வேட்பாளர் வெற்றி பெற தான் போறார் நோட்டாவுக்கு.
நீங்க யாரா ஒருத்தன் ஜெயிச்சுட்டு போனா, ஆனா திரும்பி பார்க்கணும் சார். உன்னை விட நான் வாக்கு அதிகம் வாங்கி விட்டேன். இப்போ ஆர்கே நகரில் நடந்தது bjpயை விட Nota அதிகமாக இருந்தது. அப்போ என்ன பண்ணீங்க? அந்த கேள்வியை டிபேட்ல பேசிட்டே இருக்கோம்ல, டிபேட்ல பேசுறோம்ல, நம்ம உங்களை விட Nota வந்து தெரியுமா தெரியுமான்னு கேட்கறோம்ல, அதுதான் அவமானம்.
இல்ல சார், இப்போ நீட்டை பத்தி சொல்றீங்க, காங்கிரஸ் வந்து எக்ஸம்ஷன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க, கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு மாத்துறேன்ட்டாங்க. இதுக்கு மேல என்ன பண்ணணும் சார் நீட்ல காங்கிரஸ்?
நிச்சயமாங்க இதையும் நிறைவேற்றித்தார்கள். நான் அதை கேட்கிறேன், நீ யாருக்கு வேணா ஓட்டு போடுங்க. ஒரு கட்சிக்காரராக இருக்காரு, ஒரு கட்சிக்காரர் ஓட்டு போட்டால் ஜெயிச்சிருவார். நான் சொன்னேன் 2 ஓட்டு சார், 50 ஓட்டு வாங்கினா 55 ஓட்டு வாங்கினா கூட வெற்றி பெற்றவர் தான். ஆனால் அதை விட ஒரு 10 லட்சம் ஓட்டு நோட்டாவுக்கு வந்திருக்குன்னு சொன்னால் அது யாருக்கு அவமானம்? தமிழ்நாட்டு மக்களை யாரும் தொட முடியாது என்ற அச்சம் வர வேண்டும். மத்தியில யார் ஆண்டாலும் சரி, அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி.
காங்கிரஸ் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, ஜெயிச்சாதான் நீட்டை ரத்து செய்யணும்னு சொல்லிட்டாங்க மாநில அரசு.
சார் ஜெயிச்சு போவாங்க சார், கண்டிப்பாக போவாங்க. 30-40 பேரும் ஜெயிச்சு தான் போவாங்க. அதை நான் சொல்றேன் உங்களுக்கு தெளிவா. 2 ஓட்டு இருந்தாலும் Nota என்பது வீணான ஓட்டாக இருந்தால் ஏன் தேர்தல் ஆணையம் வைக்கணும்? அது வீண் ஓட்டு சார், அதுல போடாதீங்கன்னு சொன்னா ஏன் தேர்தல் ஆணையம் வச்சுச்சு?
இல்ல இப்போ நோட்டாவுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி எதுவும் பிரச்சாரம் பண்ற மாதிரி திட்டம் இருக்கா மாநில?
பண்ணுவேன் சார். நான் நாளையில இந்த நிமிடத்திலிருந்து என்னுடைய பிரச்சாரம் நோட்டாவுக்காக இருக்கும்.
இப்ப இல்ல
நான் சொல்றேன், நான் Nota வேட்பாளர். என் மீது அன்பு இருக்கிறவர்கள், என்னை நம்புகிறவர்கள், இவர் நல்லவர் தான் என்று நம்புகிறவர்கள், சத்தியமாக சொல்கிறேன், இனம் சார்ந்த வாக்கும் இதில் அடங்கியிருக்கிறது.
சார், இந்த விஷயத்தை தாமதமா.
இல்ல நீட்டு.
ஒரு நிமிஷம், இனம் சார்ந்த வாக்குகளும் இருக்கிறது. இப்போ வந்து ஒரு சிலர் ஒரு நடிகரை அழைச்சிட்டு போறாங்க, அவருக்கு ஒரு இனம் இருக்கிறது. ஒரு அரசியல் கட்சி தலைவர் இருக்கிறார், அவருக்கு ஒரு இனம் இருக்கிறது. அவங்க சொல்றாங்க, இந்த இனம் என்னை பாதுகாக்கும் என்று சொல்கிறார்கள். இப்போது நான் மனிதனாகத்தானே பிறந்தேன், நான் புழுவோ பூச்சோ அல்ல, நானும் மனிதனாக பிறந்தவன் தான். எனக்கும் ஒரு இனம் இருக்கிறது. நான் எந்த இனத்தை சார்ந்தவன்? இதுவரை கண்டுபிடிக்காத, இதுவரை சொல்லாத ஒரு, இதுவரை முதல் முறையாக சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் செய்வதை பார்க்கிற போது எனக்கு தோன்றுகிறது, இந்த பகுதியிலே இவர் இருக்கிறார், இந்த நடிகரை அழைத்து வாருங்கள். இந்த பகுதியில் இந்த இனம் இருக்கிறது, இந்த நடிகரை அழைத்து வாருங்கள். அப்போது நானும் ஒரு இனத்தை சார்ந்தவன் தானே. நான் எந்த இனத்தை சார்ந்தவன்? 3 முதலமைச்சரை கண்ட இனத்தை சார்ந்தவன்.
பக்தவச்சலம் ஐயா அவர்கள் பேரறிஞர் அண்ணாவுடைய இனத்தை சார்ந்தவன். முதல் முறையாக கப்பலை ஓட்டி வியாபாரம் செய்த கப்பலோட்டிய ப. சிதம்பரம் பிள்ளையுடைய இனத்தை சார்ந்தவன், வம்சத்தை சார்ந்தவன், முதலியார் இனத்தை சார்ந்தவன். என் இனம் என் பக்கத்தில் இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து இனத்திலே பிறந்த அனைவருமே தயவு செய்து நம் இனம் எது என்பதை காட்டினால்தான் அரசியலை இனி சாதிக்க முடியும் என்று சொன்னால், இதை அந்த சாயத்தை எடுத்து நாமும் பூசிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தயவு செய்து நீங்கள் அனைவரும் நோட்டாவுக்கு வாக்களித்து இன்னும் உயிரோடு இருக்கிறோம் தமிழ்நாட்டு மக்கள் என்பதை காட்ட வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது.
உங்களுக்கு ஏன் சார் இவ்வளவு ஆர்வம்?
சாதி சார்ந்த அரசியல் ஒரு ஆரோக்கியமான அரசியலா இருக்குமா?
இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் தான் இருக்குது.
சார்,
ரொம்ப
இந்த சாதி சார்ந்த அரசியல் ஒரு ஆரோக்கியமான அரசியலா இருக்கும்.
யார் செய்யலன்னு சொல்றீங்க?
அதனால நானும் செய்யறீங்க,
ஒருத்தரை கை காட்டுங்க நீங்க.
இல்ல, எல்லாரும் செய்யறாங்க,
சார்
இல்ல
நீங்களும்
அதிமுக
சார், இல்ல சார், நான் சொல்றது கூட்டுக்கிட்டு போகும்போது வருத்தமா இருக்குன்னு சொல்ல வரேன்.
நானும் செய்யறேங்கிறீங்க.
ஏன் ஒதுக்கப்படுகிறேன்னு சொல்லுற போது வருத்தமா இருக்குது.
ஆனா இப்ப தன்னை அடையாளம் காட்டுறதுக்கான காரணம் என்ன சார்?
அதான் சார், சார்
தேவை என்ன இருக்கு
தேர்தல் வந்துருச்சு சார்.
அதிமுக கார்த்திக் கொடுத்த முக்கியத்துவம் ஆனந்த் தரலன்னு நினைக்கிறீங்களா?
அதுங்க
அதிமுகவுல கார்த்திக்கு கொடுத்த முக்கியத்துவம் ஆனந்த்ராஜுக்கு தரல அப்படின்னு நினைக்கிறீங்களா?
பேசினாங்க சார், மன்னிச்சிருங்க, பேசினாங்க. ஆனா பேச வேண்டியவங்க பேசல.
எந்த கட்சி
நேற்று இந்த நிமிடம் வரை, நேற்று வரை என்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. பாவம், அதுல முக்கியமா ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தாரு. அவர் வருந்தத்தக்க விஷயம், நேற்று என்னோட பேசியவர் இன்னைக்கு உயிரோடு இல்லை.
இந்த விஷயத்தை காலம் தாழ்த்தி பண்றது வந்து மக்களிடையே எப்படி சார் கொண்டு செல்ல போகுது?
நிச்சயமா சேர்ந்துடும். நீங்கெல்லாம் இருக்கீங்களே, உங்களெல்லாம் நான் நம்புறேனே, நீங்கெல்லாம் கொண்டு
இல்ல, உங்ககிட்ட
சார்?
சேர்ப்பீங்க நம்பிக்கை இருக்குது.
நடந்த
கடைசியா சமூக அடையாளங்கள் சொல்லி புரிய வைக்கிற அளவுக்கு ஆனந்தராஜுக்கு ஒரு நிர்பந்தம் என்ன சார்?
நான் இதுவரை சொல்லாதவன். நான் வந்து 14 ஆண்டுகள் அம்மாவின் கட்சியில் இருந்திருக்கிறேன். இதுவரை என் சமுதாயம் என்ன என்பதை நான் சொல்லாதவன். புரியுதா உங்களுக்கு? சமுதாயத்தை பார்த்து தானே கொடுக்குறாங்க. இப்ப வேலூர் தொகுதி ஒருத்தருக்கு ஒதுக்கப்படுகிறது, எதில் கொடுக்குறாங்க? சமுதாயம் தானே சார். இப்போ தூத்துக்குடியில் ஒருத்தர் கொடுக்குறாங்க, சமுதாயம் தானே சார். கோயம்புத்தூர்ல ஒருத்தர் கொடுக்குறாங்க, சமுதாயம் தானே சார். நான் பள்ளியில் படிக்கும்போது என்ன கேட்டாங்களே எந்த சமுதாயத்தை சார்ந்தவன் என்று. புரியுதா உங்களுக்கு? இதை கேட்கல, உங்களெல்லாம் கேட்பாங்க. நீங்கள் எல்லாம் ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர் தான். இன அடையாளம் என்பதுதான் அரசியலில் ஈடுபடும் என்று சொன்னால் நான் அடையாளத்தை காட்டவில்லை, உங்களை அங்கீகாரம் கேட்கிறேன். இந்த முறை நான் உங்கள் வீட்டு பிள்ளையாக நினைத்தால் அனைவருமே சேர்ந்து இந்த முறை தயவு செய்து நீங்கள் வாக்களிங்க. ஒருத்தர் சொல்றாரு என் இனம் இருக்கிறது, என்னை பார்த்துக்கோ. இது இல்லைன்னு சொல்ல முடியாது உங்களால். இந்த இனத்தை சார்ந்த இளைஞர்கள் இருக்கிறார்கள்னு சொல்றாங்க. ஏன் அதை நம்ம சொல்லக்கூடாது? நான் வாக்குக்காக மட்டுமே கேட்கிறேன். யாருக்காக? நோட்டாவுக்கு வாக்களித்தால் நான் மட்டும் சிறப்பாக இருக்க போறதில்லை, எனக்கு ஒரு பலனும் இல்லை, எனக்கு ஒரு பலனுமே கிடையாது.
இல்ல உங்ககிட்ட நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தை ஒருவேளை சுமூகமா முடிந்தா நாளைக்கு ஆனந்த்ராஜ் பேச மாட்டாரா?
நான் தமிழர் சார். நான் கேட்டது வந்து சுமூகமா, இனி வந்து நான் சொன்ன பிறகு என்ன சுமூகம் வேண்டி கிடக்கு?
இல்ல, இப்படிதான் வந்து நடிகர் சரத்குமார் சொன்னாரு, தனித்து தான் போட்டினாரு, அடுத்த நாளே அவர் வந்து அதிமுக பக்கம் போயிட்டாரு. உங்களுக்கு வர வேண்டியது வந்துட்டா பேச்சு மாறுமா?
அது மன்னிச்சிருங்க, மன்னிச்சு எந்த வர வேண்டியது வந்துட்டான்னு சொல்றீங்க சார்?
அந்த பேச்சுவார்த்தையில என்ன வரணுமோ அது.
நான் கேட்டது மரியாதை மட்டுமே.
அந்த மரியாதை கூட வச்சுக்கோங்களேன்.
மரியாதை வரட்டும் சார், பார்க்கலாம்.
பதவி எதிர்பார்க்கலாம்.
அது நிறைய இருக்குல்ல, இன்னும் சட்டமன்ற தேர்தல் இருக்கு. இது நான் கேட்பது நாடை ஆளுகிற விஷயத்தை மட்டும் பேசுகிறேன். இன்னும் 4 பை Election இருக்கு.
அதில் கூட நான் முடிவு எடுக்கலாம். அது லோக்கல் சம்பந்தப்பட்ட விஷயம், அது தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனால் இதிலே குறிப்பு பார்க்கிற போது இது நம்மளுடைய நாடு சம்பந்தப்பட்ட விஷயம், மாநில சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது.
இது மாதிரி ஒவ்வொருத்தருமே தங்களுடைய சுய லாபத்துக்காக மீடியா மூலமா ஒரு செய்தியை வந்து அரசியல் கட்சிகள்கிட்ட சொல்லி அது மூலமா அவங்க தேவையானதை பெற்றுக்கொண்டு அந்த வாக்குறுதிகள் மாறுது, அவங்களுடைய பேச்சு மாறுது. இது வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கு. இது என்ன காரணம்?
அப்படி மாறினா சத்தியமா அந்த கேளுங்க சார். நீங்கள் கேட்க வேண்டிய ஆளை விட்டு என்கிட்ட வந்து கேட்குறீங்க.
சார் Anandraj
நீங்கள் கேட்க வேண்டிய ஆளை தவறிட்டீங்க. அந்த வார்த்தையை கேட்காம என்கிட்ட வந்து கேட்குறீங்க. நான் இதுவரை இந்த நிமிடம் வரை நான் நானாக இருக்கிறேன். சென்ற முறை உங்கள்கிட்ட சொன்ன வார்த்தையை நான் மாற்றவே இல்லை. நிறைய பேர் பேசிட்டாங்க என்கிட்ட. நான் சொன்ன உரிய மரியாதை கிடைத்தால் மட்டுமே, மரியாதை என்பது எனக்குரிய பொறுப்பு, எனக்குரிய அங்கீகாரம், எனக்குரிய அடையாளம்.
பதவி கேட்குறீங்களா சார்? அதிமுக
நிச்சயமா எனக்கு பொறுப்பு கொடுக்குறது அவங்களுக்கு என்ன அச்சம் இருக்கு? எத்தனை பொறுப்புகள் இருக்கு? 1000 பொறுப்புகள் இருக்கிறது. நீங்க வாங்க என் கூட இருங்கன்னு சொல்றதுல எந்த அச்சமும் கிடையாது.
இல்ல இல்ல இப்ப நோட்டாக்கு போடுங்கன்னு சொல்றீங்க, உங்களுக்கு வந்து ஒரு பதவி கிடைச்சிட்டா நாளைக்கே வந்து அதிமுக ஓட்டு போடுங்கன்னு சொல்றீங்க. இது எப்படி மக்கள் கிட்ட எடுபடாது?
இல்லை, இந்த தேர்தல் இந்த மாநில இந்த இந்தியா பொறுத்தவரை தேர்தலில் என்னோட முடிவு இதுதான். இது நாட்டுக்காக நடக்கிற தேர்தல். எம்பி தேர்தலுக்கு மட்டும் நான் சொல்றேன். மாநில தேர்தலில் இன்னும் 4 தொகுதி இருக்கு. புரியுதா உங்களுக்கு?
இன்னும் 18 தேர்தல் போயிட்டு இருக்கு சார்,
அது வேற விஷயம்.
முன்னாடி வந்து கேள்வி கேட்கணும்.
18 சட்டமன்ற இடைத்தேர்தல் போயிட்டு இருக்கு.
ஆமா, அது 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 மாநில தேர்தல். நான் கேட்கறது மத்திய அரசு கை வைக்கக்கூடாது தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட.
இன்னும் அங்க
திரும்ப திரும்ப சொல்றேன், மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இருக்கிற உறவு இருக்கிறது. அந்த உறவுக்கான அடிப்படையில பேசிக் கொண்டிருக்கிறேன்.
இப்ப நீங்க இப்பயே சொல்ற Nota வந்து சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கா இல்ல நாடாளுமன்ற தேர்தல்? அப்ப சட்டமன்ற தேர்தல் யார் Nota போட்டுக்கலாம் வேணாம்?
நாடாளுமன்ற தேர்தலுக்கு அது அவங்க உங்க விருப்பம், மக்களோட விருப்பம்.
இது என்ன சார் லாஜிக்? இது எப்படி எடுத்துக்கிறது?
ஏன் என்ன லாஜிக் இது?
நீங்க சொல்லுங்க, இடைத்தேர்தல் நிக்க எல்லா கட்சியுமே அதே தேசிய கட்சியோட கூட்டணி கட்சி இருக்கிறீங்களா?
சார்? இது வந்து மாநில சம்பந்த இந்த PS கோயில நிறைய கேள்வி கேட்டீங்க, நான் பார்த்தேன். எந்த கேள்விக்காவது உருப்படியா பதில் சொன்னாரு? ஒரு பதில் வந்ததா உங்ககிட்ட இருந்து? நான் கேட்கறது அவரை தான் கேட்கிறேன். இல்ல மாநில அரசு நீட்டை பத்தி ஒதுக்கீடு பண்ண வேணான்னு சொல்றாங்கன்னு சொன்னார். என்ன கேள்வி கேட்டோம் நம்ம? நம்ம தலை குனிஞ்சு நின்னமே.
இல்ல, நீட் விவகாரத்துல தவறான தகவலை கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
யாருங்க?
பியூஷ் கோயல் தவறான தகவலை பதிவு பண்ணியிருக்காரா?
இல்லை, மாநிலம் விரும்பாத ஒரு விஷயத்தை ஜெயக்குமாரும் பேசினார். இல்ல நாங்க நீட்டை வந்து நாங்க கேட்போம். நீட்டு என்பது எங்களுடைய மாணவர் சம்பந்தப்பட்ட விஷயம் சார். அனிதா வந்து நான் சொல்றேன், என்ன தங்கை அனிதா என்ன சொல்லிருக்காங்க?
திமுகவும் சொல்லியிருக்குது, அதிமுகவும் சொல்லியிருக்குது. ஆனா அதிமுக அந்த மாதிரி விலக்கு கேட்கவே இல்லைன்னு வந்து மத்திய அமைச்சர் சொல்றாரு. அப்ப தவறான தகவல் தானே?
நிச்சயமா அதுக்கு பதில் தர வேண்டிய அது மிக தவறான தகவல். அதற்கான தண்டனையோ அதற்கான முடிவையோ அதிமுக மக்கள் தருவாங்க
நீங்க 18 இடைத்தேர்தல் போடக்கூடாதுன்றீங்களே, அதிமுக bjp கூட்டணியில இருக்கு, அவங்க எந்த வலியுறுத்தலும் சரியில்லை அப்படின்னும் போது நீங்க ஒட்டுமொத்தமா அதிமுக கூட்டணி ரெண்டு பேருக்கு சொல்லணும்.
சார். நான் சொல்றது சார், கிட்டத்தட்ட 12 பேர் 13 12 பேரை வந்து சுட்டு கொன்றது அங்க இதுல செல்லை சாலை பிரச்சனையில் தமிழக அரசு சுட்டு கொன்னாங்க.
தமிழக அரசு தான் சுட்டு கொண்டாங்க.
பட் அங்கேருந்து மத்தியிலேருந்து தானே அந்த அந்த கட்டுப்பாடு இருக்கிறது. இப்போ மீத்தேன் அங்கே தான் கொண்டு வராங்க
சரி, அப்பதை விட்டு நீங்க 18 தொகுதி இடைத்தேர்தல் நீங்க எந்த முடிவுமே தெளிவா இல்லையே.
சார். என் முடிவு மாநில அரசை பொறுத்த வரைக்கும் மாநில அரசு எந்த தகுதி, அதாவது அவங்ககிட்ட கையில் எதுவுமே இல்லாமல் இருக்காங்க.
தமிழக அரசு சொல்றது தமிழக அரசு,
மத்திய அரசை பொறுத்து தான் நடக்கும்னு சொல்லு சார்.
உங்களை அழைக்காதது அதிமுக. நீங்க அதிமுக
சார் எல்லா கட்சியும் அழைச்சிட்டாங்க சார், மன்னிக்கிறேன், நான் மன்னிக்கிறோம். தவிர எல்லா கட்சியும் அழைத்து விட்டார்கள், எல்லா கட்சியும் அழைச்சிட்டாங்க. நான் கேட்டது அங்கீகாரம் மட்டுமே.
இல்ல, உங்களுக்கு என்ன பதவி வேணும் சார்?
எந்த பதவி கொடுப்பாங்கன்னு கேட்டு சொல்லுங்களேன்.
என்ன பதவி வேணும்? இல்ல, நீங்க எதிர்பார்க்கறது
இல்ல,
ஒரு மரியாதை சார். இது நான் இத்தனை ஆண்டு காலம் இந்த கட்சிக்காக உழைத்தவன். அது எந்த கட்சிக்கு போனாலும் நான் I can't start from the LKG. நான் பட்டப்படிப்பு முடிச்சு நான் டிகிரி தான் போகணுமே தவிர நான் திரும்ப எல்கேஜிலேருந்து ஆரம்பிக்க முடியும். கத்துவதற்கு, கூவதற்கு, குரல் கொடுப்பதற்கு மட்டுமே நாங்கள் ஜடங்கள் அல்ல. நாங்கள் ஜடங்கள்.
பதவி கொடுத்ததுக்காக போயிடுவீங்களா சார்? உங்க கொள்கை இல்லையா?
ஆமா, அது மரியாதை, அது அங்கீகாரம்.
உங்களுக்கு கொள்கை தனிப்பட்ட கொள்கை கிடையாது. எந்த கட்சியில எந்த பதவி கொடுத்தாலும் போயிடுவீங்களா?
எந்த கட்சி என்னை அங்கீகரிக்கிறதோ, என் தேவை எது என்று நினைக்கிறதோ அதற்கு நான் வேலை செய்ய தரம் கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன இருக்குது
இல்ல சார், அங்கதான் என்ன கேள்வி வருதுன்னா,
அப்ப Nota ஓட்டு போட வேணாமா சார்?
எப்ப
அப்ப
இவ்வளவு நாள் வந்து
அது முடிஞ்சிடும் சார், அப்புறம் பார்க்கலாம்
Nota ஓட்டு போட வேணாம். அது உங்க பதவி கிடைச்சதுக்கு அப்புறம் Nota ஓட்டு போட
சார், இவ்வளவு நாள் வந்து
இறுதியா
வேணாமா?
சார்.
நடிகர் ஆனந்தராஜும் ஜாதி அரசியலை கையில் எடுத்திருக்காரா?
இந்த இல்லை சார், நிச்சயமா இல்லை. நான் கேட்பது இல்லை இல்லை, அது சமூகமா கிடையாது சார்.
இது சமூகத்துக்கு ஆபத்து இல்லையா சார்?
இந்த சமூகம் ஒதுக்கப்படுதுன்னு சொல்றேன் நான். இந்த சமூகத்துக்கு ஒரு அடையாளம் கிடைக்கலன்னு சொல்ல வரேன். நீங்க அழைச்சி போனதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த சமுதாயத்தை ஒரு அங்கீகாரம் தரவில்லை என்று அடையாளம் காட்டுகிறேன், அவ்வளவுதான். இதை நான் சொல்லவே இல்லை. நான் கேட்கிற எந்த பிரச்சனையுமே சமுதாயம் சார்ந்த பிரச்சனை கிடையாது, எல்லாமே ஒரு தனித்தனி பிரச்சனையா இருக்கு.
இல்ல
தயவு செய்து நான் கேட்பது, தேர்தல் ஆணையம் தந்திருக்கிற ஒரு அடிப்படை விஷயத்தை பயன்படுத்துங்கள். நம் உரிமை எது என்பதை தமிழ்நாட்டு மக்கள் காட்டுங்கள் என்ற ஒரு ஒற்றை வரி மட்டுமே. இதுல வந்து நோ கான்ட்ரவர்ஷியல் எதுவுமே கிடையாது. ஒருவேளை திமுகவுக்கு அதிக வாக்கு வங்கி இருக்கிறது, இல்லை அதிமுக வாக்கு இருக்கு, இல்லை bjpக்கு இருக்குது, இல்லை பாமகவுக்கு இருக்குது, இவங்க ஓட்டு போட்டு அவங்க ஜெயிச்சுட்டு போட்டும் சார். ஆனால் ஒரு முறை தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டு மக்களை திரும்பி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் தேர்தல் ஆணையம் தந்திருக்கிற அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்த வேண்டும். இல்லை வேஸ்ட் பண்ண வேண்டாம். வேஸ்ட் கிடையாது அது. வேஸ்ட்னா ஏன் அந்த ஆப்ஷனை கொடுக்குறாங்க நம்ம கிட்ட? அது வீணா போயிடும் சார்.
சார், இவ்வளவு நாள் வந்து நீங்க பேசுனது எல்லாமே உங்களுடைய கோபம்
போட்டா அடுத்த ஆளுக்கான அங்கீகாரம் வருது.
நீங்கள் வந்து நீங்க ஒரு தனிப்பட்ட தொலைக்காட்சி சார்பா அதுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு கேட்டால் அதுக்கு என்கிட்ட பதில் இல்லை,
எல்லாமே ஒரு தர்க்கமா இருந்துச்சு.
இல்ல
இல்ல இப்போ நான்
மன்னிச்சிருங்க.
இல்ல இல்ல, நீங்க
இல்ல இல்ல
இல்ல இல்ல
நோட்டாவுக்கு போட்டா அதுக்கு அடுத்த ஆள் வர்றவங்க தான் வேட்பாளர் தான், வெற்றி வேட்பாளர் தான் அறிவிக்கிறாங்க.
அதுதான் நானே சொல்லிட்டேன் சார்.
அப்போ எந்த லாபமும் இல்லையா?
வெக்கம் தானே உங்களுக்கு. நான் ஆர்கே நகர் உதாரணமா சொல்றேன் உங்களுக்கு. bjp Nota வை விட குறைவா வாங்குச்சுன்னு டிபேட் பண்றோம்ல எல்லா டிவிலையுமே.
இல்ல சார், சார் கடைசியில இப்போ உங்களுடைய
அது யாருக்கு அசிங்க நினைக்கிறீங்க? அப்ப அங்க போட்டிருக்காங்கல்ல ஓட்டு, அதை தான் நான் இப்பவும் கேட்கிறேன்.
சார் கடைசியில உங்களுடைய அரசியல் லாபத்துக்காக ஜாதி அரசியலை கையில் எடுத்துட்டீங்களா?
நான் அதை தான் இப்பொழுதும் கேட்கிறேன். இனி என்னங்க இதை நாலாவது தடவை கேட்கிறீங்க நீங்க
கடைசியாக இல்ல, இன்னும் பதில் வரலையே.
சார்? இல்ல, நான் சத்தியமா எடுக்கல. இது வந்து ஸ்டெர்லைட் ஆலை வந்து ஜாதி அரசியல் கிடையாது. நீங்க கூட்டு போற ஆட்கள் ஜாதி சம்பந்தப்பட்ட ஆட்களா இருக்கிறதால நான் கேட்கிறேன், நீ ஏன் பண்றீங்க அதுன்னு கேட்கிறேன்.
யாரா சார் அப்படி பேர்ல?
கார்த்திக் ஏன் கூட்டம் வரல?
நிறைய பேர் நீங்க தேடி பாருங்க.
சார் நீங்க Anandraj
நீங்க இப்ப சரத்குமார் சொன்னீங்க, அவரையும் தேடி பாருங்க.
சார், Anandraj பாதிக்கப்பட்டாரு அப்படின்னா உங்களுக்கு பதவி கிடைக்கலன்னா நீங்க உங்களுக்கு யார் பதவி கொடுக்கணும் அவங்களை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணலாம், அதை மாதிரி ஒர்க் பண்ணலாம்.
இல்ல, ஜாதியை முன்னிலை பயன்படுத்த இயங்கணும்னு நினைக்கிறீங்களா?
ஆனா எனக்கு பதவி கிடைக்கல எல்லாமே நோட்டாக்கு போடுங்கன்றது எப்படி சரியா இருக்கும்?
இல்ல சார், தயவு செய்து நியாயமா, தயவு செய்து ரொம்ப நியாயமா, நான் நியாயமான மனிதனாக ஒரு முறை அல்ல லட்ச முறை சிந்தித்து, ஒரு லட்ச முறை சிந்தித்து எதை செய்தால் நன்றாக இருக்கும் என்று சிந்தித்து முடிவெடுத்து பேசுகிறேன். சும்மா நீங்க கேட்கிற கேள்வி வந்து ஏதாவது ஒரு சொல்லணுன்றதுக்காக கிடையாது. இப்பவும் சொல்லுகிறேன், நோட்டாவுக்கு வாக்களித்தால் தமிழ்நாட்டு மக்களின் உரிமை காப்பாற்றப்படும். அது எனக்கு தெரியும்.
தேர்தல் ஆணையம் திரும்பி பார்க்கும், மத்திய அரசு திரும்பி பார்க்கும். ஒரு வேட்பாளரை விட நோட்டாவுக்கு கிடைச்சா அது யாருக்கு மரியாதை நினைக்கிறீங்க? ஆனால்
Anandraj பதவி மட்டும்தான் முக்கியமா, இல்லைன்னா இந்த தேர்தல் காலங்கள்ல ஒரு குறிப்பிட்ட அளவு வருமானம் வரும், அது உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு முழுக்க, அது ஏதாவது உங்களுக்கு பிரச்சனையா இருக்கா?
சார் நேற்று வரைக்கும் ஷூட்டிங்கில் இருக்கேன் சார், மன்னிச்சிருங்க. நான் இன்னை வரைக்கும் ஷூட்டிங்கில் இருக்கேன், பிஸியாக இருக்கேன். நான் இன்னை வரைக்கும் பிஸியாக இருக்கேன். தயவு செய்து இன்னைக்கு படம் நிறைய நடிக்கிற நடிகன் மற்ற மாதிரி என்னை கம்பேர் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
சார், நாளைக்கு நீங்க எதிர்பார்க்குற மாதிரி அதிமுக இருந்து மரியாதை வந்துருச்சு வச்சுங்க, அப்ப Nota ஓட்டு போடும்,
அது பார்க்கலாம் சார். அது அந்த இடைத்தேர்தல் 4 இருக்கு,
அப்ப அதை நாளைக்கு மாத்திரலாங்க.
அப்ப இன்னைக்கு நைட்டே வந்துடும் சார்,
எதுங்க அது பார்க்கலாம் சார். அது 4 நாள் முடியட்டும். அது 4 இடைத்தேர்தல் இருக்கிறது.
இன்னைக்கு நைட்டே வந்துடும் சார்.
மறுபடியும் மீண்டும் ஒரு 2 வருஷம் அவங்களுக்கு இன்னும் ஆட்சி இருக்குது. ஒரு தேர்தல் மாற்றம் வரும். இது நான் வேற முடிவு கூட எடுக்கலாம், வேற கட்சி கூட போகலாம். அது என் முடிவு தானே, என் முடிவு தானே. நான் உழைத்த உழைப்புக்கான மரியாதை நான் மீண்டும் தொண்டு செய்ய நினைக்கிறேன் மக்களுக்காக.
உங்களை நம்பி
நான் இதுவரை இருந்த 14 வருஷத்துல என்ன தவறு பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்க. நீங்க எத்தனை முறை மாறி இருக்கிறேன், எத்தனை முறை மாறி பேசியிருக்கிறேன். நான் சொல்ற முதல் வார்த்தையை சொல்லிட்டேன். கோடிக்கணக்கில் என் வருமானத்தை இழந்து இந்த கட்சிக்காக உழைத்தவன் நான். இதை விட உங்களுக்கு என்ன பெரிய வார்த்தை வேணும்?
இல்ல, தமிழ்நாட்டுல ஜாதி அரசியலை மையப்படுத்தி இயங்க முடியாதுங்கிறதுக்காண்டி நீங்களும் கடைசி அது கையில் எடுத்துறீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை சார், மன்னிக்கணும். இல்லை சார், மன்னிச்சிருங்க. இல்லை, நான் சொல்றது வந்து ஜாதி சார்ந்து அவர்கள் அழைத்து போகிற காரணத்தால் நானும் அதை கேட்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. அது சாராத கட்சிகளுக்கு நான் சொல்றது நியாயம்னு புரியும். இது நீங்க கேட்கிற கேள்வி எந்த கேள்வியுமே உங்களுக்கு பாதிக்கிற விஷயம் கிடையாது. ஜெயிக்க தான் போறாங்க. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? யாரோ ஒருத்தர் ஜெயிக்க போறாங்க. நான் சொல்லிட்டேன் முன்னாடி. அது 100 ஓட்டு ஒருத்தர் வாங்கி 110 ஓட்டு ஒருத்தர் வாங்கினா கூட அவர் தான் ஜெயிச்சவர் அறிவிக்க போறாங்க. ஆனால் இந்த Nota என்பது நம்மளுடைய உரிமை என்பதை நான் தெளிவாக சொல்லுகிறேன். தயவு செய்து அந்த ஆப்ஷனை நமக்கு தேர்தல் ஆணையம் தந்திருக்கிறது. நான் என் வழக்கறிஞர்கிட்ட பேசி, என்னுடைய லாயர்கிட்ட பேசி, இதை நம்ம பண்ணா நல்லா இருக்குமா, இது உரிமை என்பதை நான் கேட்கிறேன். அவ்வளவுதான். வேற எந்த ஒரு இடர்பாடும் இதில் கிடையாது. நீங்க வாக்களிச்சு மக்களை திரும்பி பார்க்க வைங்கன்னு தான் கேட்கிறேன். இது எனக்காக போறதா கூட நினைச்சுக்கோங்களேன், எனக்காக ஓட்டு போறதா கூட நினைச்சுக்கோங்களேன். என்னை பிடித்தவர்கள், என்னை நேசித்தவர்கள், என்பால் அன்பு கொண்ட அதிமுக காரன் கூட எனக்கு ஓட்டு போடலாம், தப்பு இல்லையே. புரியுதா உங்களுக்கு? அதுதான் நான் கேட்கிறேன், வேற ஒண்ணுமே இல்லை.
Okay sir, thank you, thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி. தயவு செய்து இதை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். அந்த தயவு செய்து கொண்டு சேர்க்க வேண்டும் என்று என் அன்பான வேண்டுகோள். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்களுடைய ஓட்டு மக்களுடைய ஓட்டு, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற ஓட்டு. இங்கே டிமானிட்டேஷன் கிட்டத்தட்ட பண மதிப்பீட்டு விஷயத்தை பார்க்கிற போது பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருமே தயவு செய்து இனி அரசியல் கட்சி தலைவர்கள், நானும் திரும்ப ஒரு கட்சிக்கு போனால் ஒரு வாக்குறுதி கொடுப்பேன், அதுக்கு ஒரு டெஃபினேஷன் சொல்லுவேன், அதெல்லாம் இல்லை. ஆனால் இந்த முறை தயவு செய்து மத்திய அரசு தான் தமிழ்நாட்டின் தலையெழுத்தை நிர்ணயிக்கும் என்ற பட்சத்திலே தயவு செய்து நாம் ஒரு முடிவெடுக்க வேண்டும், ஒன்று சேர்ந்திருக்க வேண்டும், ஒன்றாக இருக்க வேண்டும் என்று இளைஞர் சமுதாயத்திற்கு நான் ஒரு அன்பு வேண்டுகோள் வைக்கிறேன். Vote for Nota. Thank you. நன்றி.
ஜேகே நியூஸோட திடீர் எப்படி பாக்குறீங்க? என்ன காரணம் நினைக்கிறீங்க?
சத்தியமா வருத்தமா இருக்குங்க, மிகப்பெரிய வருத்தமா இருக்கு. ஏனென்றால் அந்த குரல் இன்னும் என் காதில் இருக்கிறது. நேத்து சொல்ல போனா முந்தா நாள் நைட்டு வரை என்கிட்ட பேசிட்டு இருக்காரு. எனக்கு அதான் வேதனையா இருக்கு. முந்தா நாள் நேத்து மதியம் அங்கே பிரைம் மினிஸ்டர் வருகிறார், அந்த ராம்நாட்டுக்கு வருகிறார்னு போறாரு. அதுக்கு முன்னால் இரவு வரை என்னோட பேசிக் கொண்டிருக்கிறார். நான் இப்போ சொல்றேன் உங்ககிட்ட, அவர் சொன்னதை வந்து நீ சொன்னீங்களே வர வேண்டியது வந்தான்னு ஒருத்தர் கேட்டார். அதெல்லாம் இல்லைங்க, அதுக்காக நான் வாழ்ந்தவன் இல்லை, நான் என் உழைப்பிலே வாழ்ந்தவன் என்பது உங்கள் அனைவருக்குமே தெரியும். இதில் நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நான் கேட்டது நீங்க பேசுறீங்க, பேச வேண்டிங்கிற பேச சொல்லு, நீங்க அழைக்கிறீங்க. நீங்க அவரே 14ல வந்தவர் தான் அதிமுக. அதுக்கு முன்னால் நான் மூத்தவன், அவரை விட மூத்தவன்.
அவர் அவருன்றீங்களே, யார் அவருன்னு வெளிப்படையா சொல்லாமே.
வித்தேஷ் தான் சொல்றேன் சார், கேட்டார் அவர். வித்தேஷ் தான் சொல்றேன். என்னால் இரவு வரை பேசி கொண்டிருந்தவர், அதாவது நேற்றுக்கு முன்னால் இரவு வரை. மதியம் 2 மணிக்கு திடீர்னு அவருடைய மறைவு. ஏன்னா பிஎம் போறாரு, அது பேசிட்டு நான் உங்கள்கிட்ட பேசுறேன்னு சொன்னார். புரியுதா உங்களுக்கு? நான் அதுவரை கேட்டவன். இப்ப இதுல எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. நம்மளுடைய பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று சொன்னால் தயவு செய்து இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு நமக்கு இல்லை. இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு. திமுக காரர்கள் திமுகவுக்கு வாக்களிக்க போகிறார், அண்ணா திமுக காரர்கள் அண்ணா திமுகவுக்கு வாக்களிக்க போகிறார், ஒரு ஒரு கட்சியை சார்ந்தவர் வாக்களிக்க போறாங்க. வாக்கையே அளிக்காத ஒரு 35% இருக்காங்களே, புரியுதா உங்களுக்கு? ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டிருப்பாங்களே, அவங்கள தான் நான் கேட்கிறேன். தயவு செய்து இந்த முறை அந்த Nota பட்டன் அதிக முறை அழுத்தப்பட வேண்டும். ஏன்னு சொன்னா நீங்க ஒரு புது கட்சி கூட ஓட்டு போடலாம், அட பாவம்பா அவங்களுக்கு போட்டு போயிடலாம் அப்படி, இந்த 2 கட்சியுமே வேண்டாம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அதையும் அவர்கள் தவறாக பயன்படுத்தி விடுவாங்க. அதையும் அவங்களுக்கு கிடைச்ச பலமா நினைக்க கூடாது. இது மக்களுடைய பலம், இது மக்கள் முடிவெடுத்து இதுதான் நாங்கள் செய்வையா, எங்க தமிழ்நாட்டு மேல கை வச்சுக்கிறோம், நாங்கள் இதான் பண்ணுவோன்றதுக்கு இதை விட ஒரு நல்ல முடிவு இருக்காது என்பது அம்மாவின் ஆன்மாவாக பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.